நடிகர் முத்துராமன். முத்துராமன் அவர்களின் மகன் நடிகர் கார்த்திக். கார்த்திக் அவர்களின் மகன் நடிகர் கௌதம் கார்த்திக். நடிகர் சிவாஜி கணேசன். சிவாஜி அவர்களின் மகன் நடிகர் பிரபு. பிரபு அவர்களின் மகன் நடிகர் விக்ரம் பிரபு. கன்னட இயக்குனர் சித்தலிங்கையா. சித்தலிங்கையா அவர்களின் மகன் நடிகர் முரளி. முரளி அவர்களின் மகன் நடிகர் அதர்வா. நடிகர் வினோத்ராஜ். வினோத்ராஜ் அவர்களின் மகன் விக்ரம். நடிகர் விக்ரம் அவர்களின் மகன் துருவ் விக்ரம். கன்னட நடிகர் சக்தி பிரசாத். சக்தி பிரசாத் அவர்களின் மகன் நடிகர் அர்ஜுன். அர்ஜுன் அவர்களின் மகள் ஐஸ்வர்யா அர்ஜுன். நடிகர் விஜயகுமார். விஜயகுமார் அவர்களின் மகன் நடிகர் அருண் விஜய். அருண் விஜய் அவர்களின் மகன் நடிகர் அர்ணவ். ஓ my dog திரைப்படத்தில் நடிகர் அருண் விஜயும் அவரது மகன் அர்ணவும் இணைந்து நடித்திருப்பார்கள். நடிகை சரோஜா. சரோஜா அவர்களின் மகள் மேனகா சுரேஷ். மேனகா சுரேஷ் அவர்களின் மகள் கீர்த்தி சுரேஷ். நடிகர் நாகேஷ். நாகேஷ் அவர்களின் மகன் ஆனந்த் பாபு. நடிகர் ஆனந்த் பாபு அவர்களின் மகன் கஜேஷ். இவர் கல்கண்டு திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்திருப்பார். நடிகர் ரவிச்சந்திரன். ரவிச்சந்திரன் அவர்களின் மகன் அம்சவர்தன். ரவிச்சந்திரன் அவர்களின் பேத்தி தன்யா ரவிச்சந்திரன். நடிகை குமாரி ருக்மிணி. குமாரி ருக்மிணி அவர்களின் மகள் லக்ஷ்மி. நடிகை லக்ஷ்மி அவர்களின் மகள் ஐஸ்வர்யா. நடிகை கமலா காமேஷ். கமலா காமேஷ் அவர்களின் மகள் உமா ரியாஸ்கான். நடிகை உமா ரியாஸ்கான் அவர்களின் மகன் ஷாரிக் ஹாசன். இவர் ஜி வி பிரகாஷ் அவர்கள் நடிப்பில் வெளியான பென்சில் திரைப்படத்தில் நடித்திருப்பார். சினிமாவில் முன்னணி எடிட்டர் மோகன். மோகன் அவர்களின் மகன் ஜெயம் ரவி. நடிகர் ஜெயம் ரவி அவர்களின் மகன் ஆரவ். டிக் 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 திரைப்படத்தில் ஜெயம் ரவியும் அவரது மகன் ஆரவும் இணைந்து நடித்திருப்பார்கள். நடிகர் M R Radha. M R Radha அவர்களின் மகள் ராதிகா. நடிகை ராதிகா அவர்களின் கணவர் சரத்குமார் அவர்களின் மகள் வரலட்சுமி சரத்குமார். நடிகர் நாகேஸ்வர ராவ். நாகேஸ்வர ராவ் அவர்களின் மகன் நாகார்ஜுனா. நடிகர் நாகார்ஜுனா அவர்களின் மகன் நாக சைத்தன்யா. இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர். சந்திரசேகர் அவர்களின் மகன் விஜய். நடிகர் விஜய் அவர்களின் மகன் சஞ்சய். பல திரைப்படத்திற்கு கதை எழுதிய மு கருணாநிதி. ஒரு சில திரைப்படங்களில் மட்டும் நடித்த மு க ஸ்டாலின். அவரது மகன் உதயநிதி ஸ்டாலின். நடிகர் சிவகுமார். சிவகுமார் அவர்களின் மகன் நடிகர் சூர்யா. சூர்யா அவர்களின் மகள் நடிகர் கார்த்தி அவர்கள் நடிப்பில் வெளியான சிறுத்தை திரைப்படத்தில் அவருக்கு மகளாக நடித்த குழந்தைதான் நடிகர் சூர்யா அவர்களுடைய குழந்தை என்று பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தகவல் உண்மை கிடையாது. சிறுத்தை திரைப்படத்தில் நடித்த குழந்தை வேறு, நடிகர் சூர்யா சார் அவர்களுடைய குழந்தை வேறு.